அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்களுடைய ப்ரோக்ராம் உடன்குடி பக்கம் நாங்கள் கிளம்பியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாலரை மணிக்கே வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ஏன்னா மழை வர மாதிரி கொஞ்சம் இருந்ததுனால அப்படியே நாங்கள் நாலரை மணிக்கே கிளம்பிட்டோம். நம்ம சுசீந்திரம் இருக்கு இல்லையா, சுசீந்திரம் வழியாக தான் போனோம். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது வீடியோ எடுத்து போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ட்ராவல் பண்ணும்போது வீடியோ வந்து ரொம்ப எடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் எனக்கு வந்து நம்ம ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது செல்லை எடுத்தாலே ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அது ரொம்ப முடியாமலாம் ஆயிரும். அதனால் நான் செல்லு ரொம்ப எடுக்க மாட்டேன். இருந்தாலும் அவங்களுக்காக நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். எப்பவும் போலவே அஞ்சு சுசீந்திரம் வழியாகவே அஞ்சு கிராமத்தில் இறங்கி டீ குடிச்சாச்சு. ஒரு டீயும் பன்னும் வாங்கி தந்தாங்க, சாப்பிட்டாச்சு. இங்கே போகும்போது நான் எப்படி போகிறேன் பார்த்தீங்களா, நல்லா பரப்பிட்டு கொஞ்சம் நல்லா பரப்பிட்டு கொஞ்சம் சுறுசுறுப்பாக நான் அவங்க வீடியோவில் தெரியும் போகிறேன் பார்த்தீங்களா. இது வந்து வரும்போது நான் பாட்டு முடிஞ்சு வரும்போது எடுத்த வீடியோ. அங்கே உள்ள வெயிலில், உடன்குடியில் உள்ள வெயிலில் பொரிஞ்சு கரிஞ்சி ஐயையோ. இங்கே வந்த பிறகு தான் ஒரு சந்தோஷம். ஏன்னா இங்கே வந்து நல்லா மழை, அஞ்சு கிராமத்துக்கு அப்புறம் நல்லா மழை. எங்கள் வீடு வர்றது வரைக்கும் ஏகப்பட்ட மழை தான். பீச் ரோட்டில் பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி போகுது. அப்போ நல்லா மழை பெஞ்சிருக்கு. எப்படியோ ஒரு எட்டரை எட்டே முக்காலுக்குலாம் அந்த வந்துட்டோம். வந்து பிள்ளைங்க டியூஷன் போய் தான் கூட்டிகிட்டு அப்படியே நாங்கள் வீட்டில் போய் சேர்ந்தாச்சு.